நம்மளுடைய ஸ்டூடெண்ட் டைம் அண்ட் ஒர்க்லேருந்து இந்த ஒரு கொஸ்டின் டவுட் கேட்டிருக்காங்க. ஸோ இது அண்டார் கான்செப்டில் இந்த ஒரு கொஸ்டின் இருக்குது. கொஸ்டின் என்னன்னு பாருங்க. ஒரு வேலையை 2 மனிதர்களும் 3 பையன்களும் சேர்ந்து 10 நாட்களிலும், அதே வேலையை 3 மனிதர்களும் 2 பையன்களும் சேர்ந்து 8 நாட்களிலும் முடிக்க முடியும். 2 மனிதர்களும் ஒரு பையனும் சேர்ந்து அவ்வேலையை எத்தனை நாட்களில் செய்து முடிக்க முடியும்? இதான் கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ இப்போது இதை நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு 2 மனிதர்னு சொல்கிறாங்களே, அதாவது மென்னுன்னு எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ மென்னுன்னு இருக்கா? ஸோ அப்போ 2 மென்னும் ப்ளஸ் 3 பையனும் சேர்ந்து, அப்போது ப்ளஸ் 3 பையன் அப்படின்னா பாய்ஸ் நான் நோட் பண்ணுறேன். இவங்க எல்லாம் சேர்ந்து எத்தனை நாள் வேலையை முடிக்கிறாங்க? 10 நாட்களை வேலையை முடிக்கிறாங்க. ஓகேவா? அடுத்து அதே வேலையை அப்படின்னு மென்ஷன் பண்ணால இதை நம்ம ஈக்குவல் நோட் பண்ணிக்கலாம். அதே வேலையை 3 மனிதர்களும், அப்போது 3 மென்னு ப்ளஸ் 2 பையன், 2 பாய்ஸ் சேர்ந்து எத்தனை நாளில் முடிக்கிறாங்க? 8 நாளில் முடிக்கிறாங்க. இந்த மாதிரி அவங்க வேல்யூ கொடுத்துருக்காங்க. இப்போது நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இதை தனித்தனி ஈக்குவேஷனாகவும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுருக்கணும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ 2 மென்னு ப்ளஸ் 3 பாய்ஸ் இவங்க சேர்ந்த 10 நாளில் வேலையை முடிச்சிருக்காங்க. அதே போல் 3 மென்னும் ப்ளஸ் 2 பாய்ஸும் சேர்ந்து 8 நாள் வேலையை முடிச்சு, இந்த மாதிரி தனித்தனி ஈக்குவேஷனாகவும் வச்சுருக்கணும், பின்னாடி யூஸ் ஆகும். இப்போது கீழே இருக்க ஈக்குவேஷன் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம், இந்த 10ங்கிற வேல்யூ உள்ள மல்டிபிள் பண்ணுங்க. அப்போது 20 மென்னு ப்ளஸ் இங்கே 10ஆல் மல்டிபிள் பண்ணோம்னா 30 பாய்ஸ் ஈக்குவல் டு, அதே போல் இங்கே 8ஆல் உள்ள மல்டிபிள் பண்ணணும், மூவெட்டா 24, 24 மென்னு ப்ளஸ் இங்கே 8 2 16 பாய்ஸ். ஓகேவா? இப்போ மென்னுலாம் ஒரு சைடு, பாய்ஸ்லாம் ஒரு சைடு. அப்போ இங்கே மென்னு 24ங்கிறத பெருசாக இருக்கா, 20 சின்னதானே? இதைத்தான் நம்ம ஈக்குவல் அந்த சைடு கொண்டு போகணும். அப்போ என்ன வரும்? 24 மென்னு மைனஸ் 20 மென்னு. ஓகேவா? அதே போல் பாய்ஸில் இந்த சைடு 30 அப்படியே தான் இருக்கும், 30 பாய்ஸ்ன்ட்டு. இந்த 16 பாய்ஸ் தான் ஈக்குவல் அந்த சைடு கொண்டு போகணும். அப்போ என்ன வரும்? மைனஸ் 16 பாய்ஸ்ன்னு வரும். ஓகே, இப்போ இதில் இருந்து பாய்ஸை மைனஸ் பண்ணுங்கள். 30லேருந்து 16 போணுச்சுன்னா பேலன்ஸ் 14 பாய்ஸ் ஈக்குவல் டு, இங்கே 24 மென்லேருந்து 20 போணுச்சு அப்படின்னா பேலன்ஸ் 4 மென்னு. ஓகே, இதையும் நீங்கள் சிம்ப்ளை பண்ண பாசிபிள் இருக்குது. என்னென்னா ரெண்டால் அடிச்சு கொடுத்தா 2 மென்னு 7 பாய்ஸ். ஓகே, ரெண்டால் அடிச்சு கொடுத்தா இங்கே 7ன்னு வரும். அப்போ 2 மென்னுங்கிறது எத்தனை பாய்ஸ்க்கு சமம்? 7 பாய்ஸ்க்கு சமம். ஸோ இந்த ஒரு பாயிண்ட் புரிஞ்சா? எப்பவுமே இந்த மாதிரி கான்செப்டில் அவங்க கொடுத்துருக்க ஆட்கள்லாம் வந்து ஒரு ஆள் இன்னொரு ஆளுக்கு எத்தனை ஆளுக்கு ஈக்குவல் அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிச்சி வைக்கணும். ஸோ இந்த பாயிண்ட் தான் இங்கே ரொம்ப முக்கியமானது. ஓகேவா? இப்போ நம்ம இதை எங்கே அப்ளை பண்ணலாம் அப்படின்னா, ஃபஸ்ட் ஈக்குவேஷன்லேயோ அல்லது செகண்ட் ஈக்குவேஷன்லேயோ இங்கெல்லாம் நீங்கள் அப்ளை பண்ணலாம். இப்போ நான் ஃபஸ்ட் ஈக்குவேஷனில் அப்ளை பண்ணுறேன். அப்போ பண்ண அப்படின்னா ஃபஸ்ட் ஈக்குவேஷன் என்ன? 2 மென்னு ப்ளஸ் 3 பாய்ஸ்ன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்களா? 2 மென்னும் ப்ளஸ் 3 பாய்ஸும் சேர்ந்தா 10 நாள் வேலையை முடிக்கிறான்னு வச்சுருக்காங்களா? இப்போது நான் 2 மென்னுக்கு பதிலாக 7 பாய்ஸ்னே நான் இங்கே சப்ஸ்டிட் பண்ணுறேன். அப்போ இங்கே என்ன வரும்? 2 மென்னுக்கு பதிலாக 7 பாய்ஸு, ஆல்ரெடி இங்கே 3 பாய்ஸ் இருக்காங்க, சேர்ந்தா 10. அப்போ இங்கே என்ன வருது? 7 + 3 10. 10 பாய்ஸ் சேர்ந்தாங்கன்னா 10 நாளில் வேலையை முடிக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு கன்வர்ஷன் நீங்கள் பார்த்து வச்சுருக்கணும். ஓகே, இப்போ தான் அவங்க கேட்டிருக்க கேள்விக்கு வரப்போகிறோம். அவங்க என்ன கேள்வி கேட்டிருக்காங்க? 2 மனிதர்களும் ஒரு பையனும் சேர்ந்து. ஓகே, ஸோ 2 மனிதர்களும் ஒரு பையனும் சேர்ந்து அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்களே. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? ஸோ 2 மென்னு ப்ளஸ் ஒரு பாய் இவங்க சேர்ந்தாங்கன்னா எத்தனை நாளில் முடிப்பாங்கன்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இங்கேயும் நம்ம என்ன பண்ண போகிறோம்? 2 மென்னுக்கு பதிலாக 7 பாய்ஸை நம்ம சேஞ்ச் பண்ணிக்கிறோம். ஓகே, அப்போ 7 பாய்ஸு ப்ளஸ் இங்கே ஒரு பாய் இருக்காங்க, மொத்தத்துக்கு எத்தனை? 8ன்னு இருக்கா? ஸோ அப்போ 8 பாய்ஸு எத்தனை நாளில் வேலையை முடிப்பாங்க? இதுதான். இப்போ நீங்கள் இதை ரெண்டையும் கம்பேர் பண்ணுங்கள். நம்ம பிஎஸ்டி கான்செப்டில் சால்வ் பண்ணுவோம் பாருங்கள். இப்போ 10 பாய்ஸு 10 நாளில் ஒர்க் பண்ணால் 10 நாள் வேலையை முடித்தா 8 பாய்ஸு எத்தனை நாளில் வேலையை முடிப்பாங்க? ஸோ இதுதான் நீங்கள் ஃபைனலாக கண்டுபிடிக்கக்கூடியது. நான் ஆல்ரெடி பிஎஸ்டி கான்செப்ட்லாம் சொல்லியிருக்கேன், பர்சன் டேஸ். அதே கான்செப்டில் இன்னொருத்தவங்க வருவாங்க, அதையும் நீங்கள் சால்வ் பண்ணிடலாம். இப்போ இதை நம்ம எப்படி சால்வ் பண்ணலாம்? இப்போ நீங்கள் ரெண்டால் அடிச்சு கொடுத்தா இங்கே 4 வரும், இங்கே ஐ ரெண்டா 10, மறுபடியும் ரெண்டால் அடிச்சு கொடுத்தா இங்கே 2 வரும், இங்கேயும் 5ன்னு வரும். அப்போ இங்கே என்ன வரும்? ஐயஞ்சா 25? ஸோ 25/2, இந்த வேல்யூ 2ங்கிறது டிவைடில் வந்துடும். இதுதான் எக்ஸோட வேல்யூ. அப்போ 25ல் பாதி என்ன அடிச்சு கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு 12.5 அப்படின்னு கிடைக்குமா? ஸோ எக்ஸோட வேல்யூ 12.5. 12 நாளில் இவங்க வேலையை முடிப்பாங்க. 2 மென்னும் ஒரு பாய் சேர்ந்தா 12.5 நாளில் வேலையை முடிப்பாங்க. ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ இந்த அண்டார் கான்செப்டில் நம்ம இந்த சேஞ்சஸ் பண்ணிட்டு தான் அவங்க சொல்லியிருக்க, அவங்க கேட்டிருக்க ஆன்சருக்கு நம்ம கேட்டிருக்க கேள்விக்கு ஆன்சர் கண்டுபிடிக்கணும். ஸோ இந்த ஒரு ஷார்ட்கட் உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம கண்டிப்பாக இந்த மாதிரி கொஸ்டின் தான் டைம் அண்ட் ஒர்க்கில் கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ணுற மாதிரி கேட்பாங்க, டைம் இழுக்கிற மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. நம்ம அதை எப்படி நம்ம சால்வ் பண்ணுறோம் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி தான் நம்ம டைம் சேவ் பண்ணணும். ஸோ நல்லா ஒர்க் அவுட் பண்ணுங்கள். ஸோ டவுட் கேட்டிருக்க ஸ்டூடெண்ட்டுக்கும் இந்த கொஸ்டின் புரியும் அப்படின்னு நினைக்கிறேன், நான் ஆன்சர் பண்ணது. நெக்ஸ்ட்டு மற்ற ஸ்டூடெண்ட்டுக்கும் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ புரிஞ்சால் லைக் பண்ணுங்கள். அதே போல் கமெண்ட் செக்ஷனில் உங்களோட வேல்யூபிளான கமெண்ட்ஸை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அது எனக்கு ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கும், மற்ற ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி டைப்பு எனக்கு இப்போ தான் நல்லா தெளிவாக புரியுது சார் அப்படின்னு நினைக்கிறவங்க ஸோ லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் ஷேர் பண்ணலாம், எனக்கு ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கும். ஓகேங்களா? ரைட். ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.